முருகன் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் உயிருக்கு உயிரான உறவை பற்றிய மிக முக்கியமான விஷயம்தான் உன்னிடம் நான் இப்பொழுது சொல்ல வந்திருக்கின்றேன் தங்கமே. அவர் உன் மீது அன்பாக இருக்கின்றாரா என்பதை இப்பதிவின் மூலம் உனக்கு தெரிந்துவிடும். நீ உன் உயிரான துணையின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றாய். அது எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. இருந்தாலும் அவருடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய். அதில் ஒன்றும் தவறு இல்லை தங்கமே. ஆனால் உன் துணையிடமிருந்து சில சமயங்களில் அந்த அன்பு உனக்கு கிடைக்காத போது நீ மிகவும் வருத்தம் கொள்கின்றாய். உன் துணை வெளியில் சென்று வருபவர், அவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த அன்பை உன்னிடம் முழுமையாக காட்ட வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய் தங்கமே. உன்னுடைய எதிர்பார்ப்பை நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அவர் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உன் மீது உயிராகத்தான் இருக்கின்றார். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று உன் அப்பா நானே சொல்கின்றேன். அவர் உன் மீது அன்பு காட்டவில்லை என்றால் அவருடைய சூழ்நிலை சரி இல்லை என்று அர்த்தம். அதை நீதான் புரிந்து கொண்டு அவருக்கு துணையாக இருக்க வேண்டும் தங்கமே. அதை விட்டுவிட்டு இவர் என் மீது அன்பு காட்டவில்லை, நான் ஏன் இங்கே இருக்க வேண்டும், நான் என் வீட்டிற்கு செல்கிறேன் என்று அடிக்கடி கோபம் கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய அன்பும் அரவணைப்பும் இருந்தால் மட்டுமே அவரால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நாம் தரும் தன்னம்பிக்கை மட்டும்தான் அவரை நன்றாக உயர்த்தும். நிச்சயம் தன்னம்பிக்கையோடு செயல்படு தங்கமே. அவருக்கு நீ உண்மையாக இரு, அன்பாக இரு. உன் மனதில் உள்ள அனைத்து காதலையும் அவரிடம் கூறு. நிச்சயம் அவர் உன்னை நேசிப்பார். அவர் உன்னை மட்டும்தான் நேசிக்கின்றார். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை தங்கமே. உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர்தான். தைரியமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.